இந்த பக்கம் சாரதியெல்லாம் மாட்டை பூட்டிங்க, ரெடியா இருங்க. பார்வையாளர்களை ஆவலோடு எதிர்பார்த்து
வழியை விட்டுருங்க, வழியை விட்டுருங்க.
இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சுகான் சாகன் அவர்களுடைய மாடு. தற்போது மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்மா. ஆம்புலன்ஸுக்கு வழியை விடுங்க. எல்லாரும் நிறைய ரெண்டுக்கிறீங்க. முதலாவதாக மேல ஜம்போன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு தற்போதுமே. இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே ஏ அம்பாள் மாசிலாமணி நினைவாக உலகன் டிராக்டர் பாலாஜி பைனான்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பரளி சேரிகாத்து ஐயனார் சித்தார் பேரா ஊரணி கருணா மூர்த்தி காய்கறி கடை. மொத்தம் பதினோரு வண்டி இந்த செட்டுல. அடுத்து ஒரு செட்டு இருக்கு, அடுத்து தேன் செட்டு இருக்கு, பூஞ்சிட்டு இருக்கு. யாரும் போயிடாதீங்க. முதல் மாடு மேல செம்பொன்மாரி சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மாசிலாமணி நினைவாக உழவன் டிராக்டர் பாலாஜி பைனான்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy. மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய சுப்பையா கருத்த கண்ணன். நான்காவதாக நடுப்படகை சித்தி விநாயகர் பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை. ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் சந்தோஷ். ஐந்தாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார் பேரா ஊரணி காய்கறி கடை கருணா மூர்த்தி அவர்களுடைய மாடு. கூடல் மாணர் பாரிவள்ளல் குலத்தாளம்மன். இடையன்காடு மேல சம்பூர் மாரியா, இடையன்காடு மேல சம்பூர் மாரியா. ஆனால் அப்படி ஓட்டிக்கிறீங்க. டாடா சிகரக்கு கவனம்.
ஆ ஸ்லோவாக bike.
K Pudupatti K A Ambala Sivaganga சீமை மேல செம்பொன் மாரியா இடையன்காடு எம் எஸ் மாவிலங்காவையில் சுப்பையாவா நாட்டாணி சூர்யாவா கே புதுப்பட்டி கே எஸ் பி கணபதியா.
செ ஆ சென்ட்ரா சென்ட்ரா வச்சு சென்ட்ரா. ஆ சென்ட்ரா இரு, போ போ போ. வேணாம் வேணாம் இரு, மாறிக்கிட்டு மா.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக K Pudupatti K A Ambal
ஓரங்கடி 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 ஓரங்கடி.
Masilamani நினைவாக உழவன் டிராக்டர் பாலாஜி பைனான்ஸ்.
ஓடி ஓடின போ. ஏதி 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 ஏதி. போலாம் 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 போலாம்.
அப்படி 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 வரட்டும், உடும்பு வரட்டும்.
ஓடி ஓடி ஓடி. ஆ ஸ்லோ. ஆ அவ்வளோ. ஓடி ஓடி ஓடி. அப்படியே.
மாசிலாமணி நினைவாக உழவன் டிராக்டர் பாலாஜி பைனான்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Periyasamy.
ஆ போலாம் போலாம்.
நான்காவதாக பழனி சேரியாண்ட ஐயனார் பழனி காய்கறி கடை கருணாமூர்த்தி. ஐந்தாவதாக சிவகங்கை மேல சம்பூர்காரி முத்துக்கரப்பர் லிங்கேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. தற்போது ஆறாவதாக கூடல் நாணல் முழுக்காலம்மன் மாரி வட்டம். ஏழாவதாக திருவாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் அரிமளம் சின்னராசு தேர்வு இருபத்தி ரெண்டு வண்டி.
ஓடி ஓடி.
நான் ஓடிட்டியா? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வரேன், வளைவு வேற. அங்கிட்டு வச்சுக்க, அந்த சைடு வச்சுக்க. ஆ சென்ட்ரல் நல்லா வச்சுக்க.
கார்போர்டு. முதலாவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர், தஞ்சை மாவட்டம் பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Uzhavan tractor Balaji finance. மூன்றாவதாக Idaiyankadu M S M Sagan Suhan. நான்காவதாக பரளி சேரிகாத்த தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓய்
லாரி கிடக்கு கவனம் தலைவரே, முன்னாடி லாரி கிடக்கு. போற வீட்டுக்கு அங்கிட்ட முன்னாடி போற பைக்ல போற கையை காட்டுங்க லாரிக்கு. முதமாடு நடுப்படகை சக்தி விநாயகர் பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை. ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் சந்தோஷ். இரண்டாவதாக Idaiyankadu M S M Sagan Suhan. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
மூணு மாடை விடுறியா? ஐயோ மாடோட பார்த்து வரேன் கட்டு. கோடி பக்கமா என்ன?
ஆமா, அவங்க காவல்துறை வேற சொல்றாங்க, சாரதி எல்லாம் ஹெல்மெட் போட்டு ஓட்டணுமா? கார் போட்டோம், கார் போட்டோம், டிராக்டர் கிடக்குனே.
ஆமா
அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை.
கோடி வந்துட போது பார்த்து.
இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான்.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சிந்தார் பேராபுரணி காய்கறி கடை கருணாமூர்த்தி. நடுப்படுகையா கூடல் நாடல் குலத்தால் அம்மனா. கொடிக்கு குத்து விளக்கு, கொடிக்கு குத்து விளக்கு.
ஓடி ஓடி. அப்ப
மீண்டும் முதலாவதாக நடுப்படுகை, இரண்டாவதாக கூடல் நாடல், மூன்றாவதாக இடையன்காடு, நான்காவதாக பரளி, ஐந்தாவதாக மேல செம்மோன் மாறி, ஆறாவதாக கே புதுப்பட்டி.
ஏன் ஏன் வண்டி உள்ள விட்ட? நான் ஸ்லோ ஸ்லோ போனேன். நீ எல்லா வண்டியும் விட்டுட்டு போ.
முதமாடு தஞ்சை மாவட்டம் கூடல் நாணல் குளத்தாள் அம்மன் பாரி வள்ளல்.
பார்த்து வரமா இந்த மாதிரி எல்லாம் எங்களை ஓரமாக வந்துருங்க.
பண்ணிடாத.
அது வலு நைக்க போய்க்கிறேன். போகலாம் போகலாம் ரைட். மெதுவா மெதுவா வண்டியில். ஆ போகலாம் தானே.
ஓட்டுற மாடு
காலி ஒன்றும் அவசரம் இல்லை.
பைக்கு கவனம். அதே மாதிரி மரீனே அங்க வரைக்கும் விடாத. இன்னொரு மாட்டை சேர்த்து விடு. நாலு மாட்டை விடு, இன்னும் ஒரு மாடு சேர்த்து விடுங்க. நாலு பரிசு இருக்குல்ல. இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார். மூணு மாடு தனியா. முதல் மாடு மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா.
அங்கே அங்கே அங்கிட்டு மாறிக்கணே. ரஹீம் ஓடி ரஹீமே
இடையன்காடா பரளியா? பரளியா இடையன்காடா? கார் போட்டும். முத மாடு பரளி தேரிகாத்து ஐயனார் சித்தார் கார் போட்டும். தேச புனைக்காரு மாடு கூட வருது. பேராவூரணி காய்கறி கடை கருணாமூர்த்தி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கூடல் நாணல் குளத்தால் அம்மன் பாரி வள்ளல் அவர்களுடைய மாடு. நான்காவதாக கூடலூர் முனி ஐயா கரிச வருதன் அவர்களுடைய மாடு.
ஓடி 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 ஓடியனே. சென்ற சென்ற
கொஞ்சம் முன்னாடி வாங்க கிரீஷ். ஆப்பிள ரஹீம் ஒட்டிக்கிட்டே தான் வர்றாரு. மீண்டும் முதலாவதாக பரளி தேரிகாத் ஐயனார் சித்தார் பேராவூரணி காய்கறி கடை கருணாமூர்த்தி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான் அவர்களுடைய மாடு. கொஞ்சம் குறைஞ்சு போட்டோம். மோகனும் பெட்ரோல் பங்கு திறப்பு விழாக்கும் போயிட்டாரு. பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த்தா இடையன்காடு எம் எஸ் அம்மா. மாவிலங்காவைய சுப்பையாவா நெருங்கல்காவைய சதீஷா. பதினோரு வண்டியில ரெண்டு மாடு தனியா.
ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் பேராவூரணி காய்கறி கடை கருணாமூர்த்தி.
அண்ணா ஓரம் கட்டிக்கிறியா? ஓரம் கட்டி ஓரம் கட்டி.
இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான்.
ஸ்லோ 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 போய்க்கணும். அம்மா ஒன்று பாருங்க.
அது எங்கேயோ இருக்கு. நீ ஓடி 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 பக்கமா, எதுக்கு பக்கமா, எதுக்கு பக்கமா போமா, பக்கமா தூரமா? ஓடி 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 போதும் போ. ஓடி ஓடி நம்ம வராது. ஓடி ஓடி போலாம்.
போட்டு போட்டு கார் போட்டுமியா, கார் போட்டுமியா,
ஸ்லோ ஸ்லோ. அதை காட்டி வந்துடுவோம், விட்டுருவோம்.
போட்டு போட்டு கார் போட்டு. மாடு ரொம்ப பக்கத்துல வரும். போடு கார் போட்டு. முத மாடு பரளி சித்தார் சேரிகாத்த ஐயனார் பேரா ஊரணி காய்கறி கடை கருணாமூர்த்தி மாடு தனியா போயிரு. இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி
மூன்றாவதாக
மாமா எல்லாம் நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஓடி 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 ஓடி. அங்கே ஓடிக்கோ, ரெண்டாவது அங்கே ஓடி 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 ஓடி. அதுவும் தனியானே வருது.
எல்லாமே தனித்தனியாக தான் போகுது.
ஐயனார் சித்தார் பேராவூரணி காய்கறி கடை கருணாமூர்த்தி மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிரு. வள்ளல் ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு நாலாவது மாடு தனியா.
ஓடி ஓடி நான் மலை மேலே போயிடும்.
பைய போடு கார் குறைச்சி. மொத மாடு பரளி சேரிகாத்து ஐயனார் சித்தார் பேராவூரணி காய்கறி கடை கருணாமூர்த்தி அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா.
ஓடி ஓடி நான் போயிடும்.
ரெண்டாவது மாடு முத மாடு பரளி, ரெண்டாவது மாடு இடையங்காடு, ரெண்டும் போயிரு. மூன்றாவதாக முதல் மாடு பரளி சேரிகாத்து ஐயனார் பேராவூரணி காய்கறி கடை கருணாமூர்த்தி மாடு தனியா.
பிடிச்சிருமா?
அண்ணே மாடு பாயுதுனே, அண்ணே தள்ளிக்கிறங்க. அங்க பாருங்க, அங்க வந்தீங்களா? தள்ளிக்கிறங்க. ரெண்டாவது மாடு இடையன்காடு எம் எஸ் எம்.
ஓடி ஓடி
மூன்றாவதாக கூடலூர் முனி ஐயா கரிச வருதன். நான்காவதாக கூடல் நாணல் குளத்தாளம்மன் பாரிவள்ளல். ஏ அது பாயுதுராட்டே ஜெவல மாடு தள்ளிக்கிறடா. தற்பொழுது இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா கரிச வருதன், மூன்றாவதாக இடையன்காடு, நான்காவதாக கூடல் நாணல் குளத்தாளம்மன். கார் போட்டு கார் போட்டும் கருவாப்பழ அபி. மொதமாடு பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் பேராவூரணி காய்கறி கடை மாப்பிள்ளை கருணாமூர்த்தி அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போய் அவுத்தாச்சு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கூடலூர் முனி ஐயா. மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகா தனியா போய் அவுத்தாச்சு.
மாடை விட்டுட்டு போகட்டும். மாடை விட்டுரு, மாடை விட்டுரு.
தற்பொழுது இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா,
ஓர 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 போட்டு மாட்டை அப்படி அங்கிட்டு கொண்டு அவுத்துருங்க. போட்டு போட்டு
மூன்றாவதாக இடையன்காடு, நான்காவதாக கூடல் நாணல். முதமாடு பரளி சேரிகாத்த ஐயனார். முட்டு
ஓடி ஓடி ஓடி.
மாடு வந்து மேடைக்கு பின்னாடி தான் உட்காரணும். மாடை உட்காரோம், மேடைக்கு மாடை உட்காதீங்க.
பார்வையாளர்களே ஓரா
மேடைக்கு மேடைக்கு பின்னாடி வந்துருங்க.
போட்டு போட்டு மாட்டை விட்டுருங்க, அங்கிட்டு கொண்டு அவுத்துக்கலாம்.
மாட்டை விட்டுருங்க, மேடைக்கு பின்னாடி வந்துருங்க. மேடைக்கு பின்னாடி தம்பி, மேடைக்கு பின்னாடி போங்க.
கொண்டு வருங்க, கொண்டு வருங்க.
மாடை மேடைக்கு பின்னாடி விட்டா வருங்க.
வண்டியை கொண்டு வருங்க.
மேடைக்கு பின்னா மேடைக்கு பின்னாடி வா.
இப்ப மாட்டு வண்டி விடுங்க, மாடு மிரளுது.
லாரி ஓரம் கட்டுங்க.
இதோ
அப்படியே ஓரம் கட்டுங்க லாரி.
நடுமாடு முதல் சுத்தி இதோ ஓரம்.
வரேன் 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 வரேன்.
ஓரா ஓரா மேடைக்கு பின்னாடி வச்சு அவங்க மாட்டேன். மேடைக்கு பின்னாடி போயிருங்க.
மாடு போட்டு மாடு போட்டு மாடு போட்டு.
மேடைக்கு பின்னாடி மேடைக்கு பின்னாடி போயிருங்க.